எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்குமே பலன்கள் அப்பப்போ மாறுபடும். அந்த வகையில் பங்குனி மாதத்தில் சிம்மம் ராசிக்கார அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயங்களில் அவங்க கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மீன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் பங்குனி மாதம். அதிலும் குறிப்பாகவே இந்த ஆண்டு மீன ராசியில் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்க இருக்காரு. இதனால் சில ராசிகளுக்கு தங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு, செலவு அதிகரித்தல் என சிக்கலான சூழ்நிலைகளும் உருவாகவும் வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசிக்கார அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சனி சஞ்சாரம் இந்த பங்குனி மாதத்தில் நடக்குது. இதனால் சிம்ம ராசிக்கு உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவை. பழைய மற்றும் பருவகால நோய்கள் தொந்தரவு தரவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களோட எதிரிகளால் நல் பெயருக்கு தீங்கும் ஏற்படலாம். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வேலை தொடர்பான பணியிடங்களில் சூழலை உணர்ந்து செயல்படுறது வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வணிக வர்த்த வர்க்கத்தினருக்கு நிதி இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. சோம்பலை தவிர்த்து சுறுசுறுப்பாக செயல்பட்டால் இந்த பங்குனி மாதமானது உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமையுங்க. உங்களோட முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமும் அதனால் கவலையும் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சற்று கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரர் அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல நின்று சனி பகவானுடன் சேர்ந்து உங்களுக்கு உடல்நல குறைகளை கொடுத்து வந்த உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் எட்டாவது வீட்டில் வந்து அமருகிறாரு. இதனால் தடைப்பட்ட காரியங்கள், தள்ளி போன விஷயங்கள் விரைவில் முடியும். புதனும் சாதகமாக இருக்கிறதுனால தைரியமான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். சொத்தை கொடுத்து இருக்கிற கடனை அடைக்கக்கூடிய முடிவுக்கு வரக்கூடியங்கன்னு சொல்லப்படுது. குரு பகவானும் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் அனைத்துமே வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் காண முடியும். சுக்கிர பகவானும் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருக்கிறதுனால ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த மனைகளில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அதற்கான முயற்சிகளும் எல்லாம் சாதகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு விவ விவாதங்கள் வரும். பிறந்த வீட்டு பெருமை, சகோதர சகோதரிகள் குறித்து பெருமையை பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. காரணம், செவ்வாயும் சனி பகவானும் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே பங்குதாரர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே மேலதிகாரிகளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்கள கொஞ்சம் தட்டி கொடுத்து அரவணைத்து கொண்டு போவது ரொம்ப நல்லது.
சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த மாதம் முழுக்க நீங்கள் ஜெயித்து காட்ட நரசிம்மரை வழங்குவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கண் பார்வையற்றவங்களுக்கு துவரம் பருப்பு தானமாக அளிப்பது நன்மை தரும் மாதமாக இந்த பங்குனி மாதமானது அமையும். இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா இந்த மாதத்தில் தைரியத்துடன் செயல்பட்டால் ஏமாற்றம் அனைத்துமே நீங்கி வெற்றிகளும் உண்டாகும். உங்களோட தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். பேச்சில் அதிக கவனம் தேவை. சமூகத்திலும் குடும்பத்திலும் சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவது ரொம்ப ஒரு சிறப்பான மாதமாக இந்த பங்குனி மாதமானது அமைய போகிறது. மகம் நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் இந்த பங்குனி மாதமானது நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கு. கோச்சார ரீதியாக குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலையில எதிர்பாராத நெருக்கடிகளும் உருவாகும். குடும்பத்தில் குழப்பங்கள் தோன்றி மறையும். உடல்நிலைகளை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத சங்கடமும் உண்டாகும். தொழிலில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளால் நெருக்கடிகளும் வர வாய்ப்பு இருக்குது. வேலை பளுவும் அதிகரிக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் நட்புகளுக்குள்ள விரிசல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. தம்பதிகளுக்குள்ள இடையான உறவில் நெருக்கடி ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தையில் சற்று கவனமாக நடந்து கொள்வது நல்லது. குரு பகவானோட பார்வைகள் ரெண்டு நாலு ஆறாம் இடங்களுக்கு கிடைப்பதால் நிதானமாக செயல்பட்டு நன்மை அடையக்கூடிய மாதமாக இருக்குது. தாய் வழி உறவுகளோட ஆதரவால் உங்களோட வேலையும் நடக்கும். தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வர். பணப்பழக்கமும் அதிகரிக்கும். வழக்குகள் அனைத்துமே வெற்றியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்களோட ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. வயதானவங்க உடல் நல்ல எப்போதுமே கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியம். விவசாயிகளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு லாபம் கூடும் மாதமாக தான் இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரவங்களுக்கு முன்னேற்றமும் உண்டாகும், வருமானமும் அதிகரிக்கும். அதே மாதிரி பரிகாரமாக விநாயகரை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். பூர நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு எதுலேயுமே முன்னேற்றம் அடையும். உங்களுக்கு பிறக்கும் இந்த பங்குனி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சூரியனும் உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வர்றதுனால எதிர்பார்த்த வேலைகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத சங்கடங்களும் தோன்றும். அரசு வழியில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். குடும்பத்திலும் குழப்பம், நிம்மதியற்ற நிலையும் ஏற்பட இந்த மாதத்தில் வாய்ப்புகள் இருக்குது.
வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். உடன் பணி புரிகிறவங்களோட விரோத மனநிலைக்கு செல்வாங்க. அப்படின்னாலும் ஏப்ரல் ஏழாம் தேதி வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களோட நிலையை உயர்த்துவார். எத்தனை பிரச்சனை வந்தாலுமே அதில் இருந்து உங்களை விடுபட வைப்பார். பெரியார்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. எதிர்பார்த்த பணமும் கைக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வாங்க நினைத்த அனைத்து சொத்துகளையும் வாங்குவீங்க. சனி பகவான் சிறு சிறு சங்கடங்களை உண்டாக்கினாலுமே நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ளு கொள்ளுவீங்க. திருமண வயதினரை பொறுத்த வரைக்குமே வரன் இந்த மாதத்தில் அமையக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. குரு பகவானோட பார்வைகளால் கையில் பணமும் புரளும். சந்தோஷத்திற்குமே குறைவு இருக்காதுன்னே சொல்லலாங்க. உடல்நிலையில் சங்கடம் ஏற்பட்டாலுமே அதிலிருந்து தேர்ச்சி அடைவீங்க. வழக்கு விவகாரம் வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையும். மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்று நடந்து கொண்டா நல்ல ஒரு மதிப்பெண் பெறவும் வாய்ப்பு இருக்குது. தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் விட்டு கொடுத்து செல்வதும் நிம்மதிக்கு வழிவகுக்கும் சொல்லப்படுது. பரிகாரமாக மாரியம்மனை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலகும்னு சொல்லப்படுது. உத்திர நட்சத்திரத்துக்காருக்கு ஒன்றாம் பாதம். நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கமாக நிறைந்த மாதமாக இருக்கு. சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெறதுனால எடுத்த வேலையை உடனடியாக முடிக்க முடியாமல் போகும். ஒவ்வொன்றுக்குமே அதிகபட்சமாக உழைத்திட வேண்டியதாக இருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகளும் இந்த நேரத்தில் அடி அதிகரிக்கும். உடல்நிலையும் ஒரே நேரத்தில் இருப்பது போல மறு நேரத்தில் இல்லாமல் போகும். அப்பப்போ சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படும். சுக்கிரன் மாதம் முழுவதுமே அஷ்டமஸ்தானத்தில் வக்கரம் அடையிறதுனால தம்பதிகளுக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகி மறையும். நட்புகளால் எதிர்பாராத சங்கடங்களும் ஏற்படும். நன்றாக பழகி வந்தவர்களும் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலைகளும் சூழ்நிலைகளும் உருவாகும். கூட்டு தொழிலில் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். இந்த மாதம் முழுவதுமே குரு பகவானோட பார்வைகளும் ஏப்ரல் ஏழாம் தேதி வரை செவ்வாயின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகும். தேவையற்ற வரவு இருக்கும். அரசு பணியாளர்கள் மாதம் முழுவதும் தங்களோட பணியில் கவனமாக இருப்பதோட அதிகாரிகளோட உத்தரவின்படி செயல்படுவது ரொம்ப நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் படிப்பில் கொஞ்சம் மந்தமாக செயல்படக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஆசிரியர்களோட ஆலோசனை சற்று ஏற்று அதன்படி செயல்படுவது ரொம்ப நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சில பேர்த்துக்கு சொந்தமாக வீடு நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். பரிகாரமாக மருதமலை முருகனை வழிபட நினைப்பது அனைத்துமே நடக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதமானது அமைஞ்சிருக்கு.
பொதுவாகவே சிம்ம ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதமானது தொடக்கத்தில் ராசிநாதன் சூரியன் அஸ்தம் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறதுனால நிதானத்தோடு செயல்பட்டால் இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரோட ரா கோச்சார ரீதியாகவும் குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால பொருளாதார நிலையில் எதிர்பாராத நெரு நெருக்கடிகளும் சூழ்நிலைகளும் உருவாகும். குடும்பத்தில் குழப்பங்களும் அப்பப்போ தோன்றி மறையுங்க. சற்று கவனமாக செயல்பட்டால் உங்களுடைய இந்த மாதமானது சிறப்பானதாக அமையும். இந்த வீடியோவில் சிம்மராசி அன்பர்களை பற்றி பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views.